Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அருப்புக்கோட்டையில் உள்ள கோயில்களை பற்றி பார்க்கலாம். நான் விருதுநகர்லேருந்து வர்றதுனால அருப்புக்கோட்டைக்குள்ளே நுழைஞ்ச உடனே பாவாடி தோப்பு அப்படிங்கிற இந்த இடம் தான் இருக்கும். அந்த வகையில் ஊருக்குள்ளே நம்மளை முதல்ல வரவேற்கிறது இந்த ஆயிரங்கண் மாரியம்மன் தான். இந்த கோயில் ஒரு சின்ன சைஸ் கோயில் தானாலும் வருட விழா அமோகமாக நடக்கும். இந்த மூடி கிடக்கிறது ஒரு பூக்குழி, அதை பற்றி அப்புறமா பார்ப்போம். ஐயா, இது என்னன்னு சொல்லுங்கள் கொஞ்சம்.
இது பூக்குழி. பூக்குழி பூக்குழி.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், ஏன் மூடி வச்சுருக்காங்க?
அதாவது திருவிழா நேரத்தில் அந்த பூக்குழி, அந்த விழா பூக்குழி திருவிழா அன்னைக்கு நடந்து எல்லாரும் மக்கள் போகிற மக்கள் எல்லாம்.
இதை எப்போ திறப்பாங்க?
அது திருவிழாவுக்கு.
திருவிழாவுக்கு. அது வரைக்கும் மூடியே தான் இருக்கும்.
மூடி தான் இருக்கும். திருவிழா அன்னைக்கு பூக்குழி அன்னைக்கு திறந்து இருந்து அக்கினியை வளர்த்து மக்கள்
அது அந்த விவரம் தெரியும், அந்த விவரம் தெரியும். ஆனால் இதை வந்து இப்படியே தான் மூடி தான் இருக்கும்.
மூடி தான் இருக்கும்.
ஒவ்வொரு ஒரு வருஷம் வரைக்கும் மூடி தான் இருக்கும்.
திறப்பாங்க.
பரவாயில்ல. உள்ளே என்ன எவ்வளோ ஆழம் இருக்கும்?
இல்லை, ஆளை வந்து சும்மா ஒரு ரெண்டு
ஆளுங்க ஓடுறது மாதிரி.
நடந்து ஓடுற
கங்கில் தானே ஓடணும் இல்லையா? கங்கில் தானே ஓடுவாங்க.
இந்த அந்த போகுதுல அந்த மாதிரி தான்.
அந்த அது போல் இல்லையா?
அதே மாதிரி.
ஆமாம் ஆமாம். நல்ல விஷயம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நாமளும் இறங்கியிருக்கோம்.
நீங்களே இறங்கியிருக்கீங்களா?
நானும் பல தடவை இறங்கியிருக்கேன்.
காலில் தண்ணி ஊற்றிக்கிருவீங்களா?
ஒன்றும் இருக்கு, ஒன்றும் செய்யாது.
ஒன்றுமே செய்யாது. ஆனால் பக்தி வேணும்.
பக்தி வேணும், ஒன்றும் செய்யாது. காலில் உள்ளே இறங்கினோம்னா பார்த்தீங்கன்னா பூராமே காலை மூடிடும். உள்ளே இறங்க உள்ளே காலை பொதுக்குன்னு இறங்கிடும்.
இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு போயிடும். இது என்ன பிரசாதமா இன்னைக்கு?
இந்த அன்னைக்கு கொடுத்தாங்க.
செவ்வாய். செவ்வாய். ரொம்ப நன்றி. உள்ள படம் எடுக்க விட மாட்டாங்கல்ல? தெரியல. இந்த கோவில் அறநிலைத்துறை சார்ந்ததா இல்லை தனிப்பட்ட கோயிலாங்கிற விவரம் எனக்கு தெரியல.
என்னைய கும்பிடாதீங்க, அங்கே கும்பிடுங்க. ஆயிரங்கண் மாரியம்மாவை கும்பிடுங்க.
யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஏன்னா விக்கிபீடியாவிலையும் எந்த தகவலையும் காணோம். சிவன் கோயிலில் நந்தி இருக்கும்ல, கடவுளை பார்த்தது மாதிரி, அதே மாதிரி இங்கே ஆயிரங்கண் மாரியம்மன் பார்த்த மாதிரி ஒரு சிம்மம் இருக்குது பார்த்தீங்களா? பொதுவாக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலில் தீச்சட்டி எடுக்கிற வழக்கம் இருக்குது. அது ஒரு 21, 51, 101ன்னு எடுப்பாங்க. நேர்த்திக்கடன்கிற பேரில் கடுமையான விரதங்களும் இருப்பாங்க, அலகெல்லாம் குத்துவாங்க. அப்புறம் மாரியம்மனுக்கே உகந்த தேர் இழுக்கிறது, முளைப்பாரி எல்லாமே நடக்கும். அடுத்து நம்ம இரண்டாவதாக அருப்புக்கோட்டையிலேயே மிகவும் வித்தியாசமான ஒரு மலை குன்று கோவில் ஒன்று, மலையரசன் கோவில்னு சொல்லுவாங்க, அதை பார்க்க வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டு வழியாகவும் போகலாம். ஆனால் விருதுநகர்லேருந்து வரவங்க என்ட்ரி அந்த பாவாடி தோப்புன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு டேர்னிங் ரெண்டு டேர்னிங் இருக்கும். அதில் ரெண்டாவது டேர்னிங்கில் வலது கை பக்கம் கட்டடிக்கணும். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்ன ரோடு மாதிரி தான் தெரியும், வளைஞ்சு வளைஞ்சு போகிறது மாதிரி இருக்கும். அந்த பக்கம் போனால் ஒரு ஸ்கூல் தெருன்னு சொல்லுவாங்க, அது பள்ளி தெரு. அது வந்து கொஞ்சம் அகலமான தெரு. அது வழியே போனோம்னா ஸ்ட்ரெயிட்டாக இங்கே தான் கொண்டு வந்து விடும் இந்த மலையரசன் கோயிலுக்கு. இந்த மலையரசன் கோயில் ஒரு நந்தவனத்தில் தான் அமைஞ்சிருக்கு.
எடுத்து இந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே அன்னதான கூடம் தான் இருக்கும். இந்த கோவில் பரம்பரை அறங்காவலர் அப்படி யாரும் இல்லாமல் ஒரு ரெண்டு பேர், ஒரு குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பராமரிச்சுட்டு வராங்க. இது இந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருந்தாலும் உபகோயில் வரிசையில் தான் வருது. இந்த கோயில் கீழே இருக்கிறது வந்து பெருமாள் படுத்திருக்கிறது மாதிரி, அதாவது சித்தர்களாக இருந்து உருமாறி பெருமாளாக மாறினதாக சொல்கிறாங்க. சுயம்பாக படுத்து கிடக்கிறது மாதிரியே இருக்குது. மேலே போனீங்கன்னா படி வழியே ஒரு 64 படி இருக்குது. அது வழியே ஏறி போனீங்கன்னா இங்கே சீனிவாச பெருமாளாக இருக்கார். இந்த கோயிலில் ஏதாவது ரிப்பேர் வேலை அப்படிங்கிறத பக்தர்கள் யாரும் தானாக முன் வந்து செய்யக்கூடாது, அனுமதி வேணும். இந்த மலையரசன் கோயிலுக்கு முன்னாடி இப்படி சின்ன சின்னதாக சில சன்னதிகள் இருக்குது. அதையெல்லாம் வணங்கிட்டு தான் கோயிலுக்கு உள்ளே போகிறாங்க. அந்த தெரியுதுல, அதுதான் மலையரசன் கோயில். இது ஒரு தியான மண்டபம்னு போட்டிருக்காங்க. ஆனால் பூட்டி தான் கிடக்கு. திறக்கும் நேரம் பற்றி தெரியலை. காலணிகளை இந்த பகுதியில் விட்டுறணும். நான் இப்போ காலணிகளை இங்கே விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு உள்ளே போக போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் அங்கே போகும்போது மணி 11 ஆயிடுச்சு. இங்கே உள்ள சேவல்களுக்கு இப்போ தான் விடிஞ்சிருக்கும் பொறுப்பு, கூவிட்டே கிடக்கு. மலையரசன் கோயில் வாசலில் ரெண்டு யானை சிலைகள் வரவேற்குது. கோயில் பேர் வந்து நித்யானந்த சுவாமி என்ற மலையரசன் திருக்கோவில். நித்யானந்தான்னு சொன்ன உடனே நீங்கள் அந்த சாமியார் நினச்சிடாதீங்க, இது வேற ஒரு சித்தர். அந்த சித்தர் தான் இப்படி மாறி இருக்கதா சொல்லுவாங்க. யானை சிலையோட நெத்தியை பார்த்தீங்களா, நாமம் இருக்குது. அதை வச்சே இது பெருமாள் கோவில் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இங்கே ஒரு சிறப்பு இருக்குது இந்த பெருமாள் கோயிலில். அதாவது விபூதியும் இங்கே கொடுப்பாங்க. எப்படின்னா சந்தனம், குங்குமம், துளசி இதோடு சேர்ந்து விபூதியும் உண்டு. இந்த கோயிலில் மூலவர் சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி பல டெய்ட்டிஸ் இருக்குது. அவங்களையெல்லாம் வணங்கிட்டு தான் போகிறாங்க. அது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. வாங்க நாமளும் கோவிலுக்கு உள்ளே போகலாம். இந்த கோயிலுக்கு வெளியூர்லேருந்து தான் பக்தர்கள் அதிகமாக வர்றதா சொல்கிறாங்க. கோயில் சுவருக்கு அந்த பக்கம் ஒரு கண்டுக்குட்டி கட்டி கிடக்கு பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன தெய்வங்கள்லாம் இருக்காங்க. இவங்களையெல்லாம் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கருவறை அந்த உள்ளே இருக்குல்ல, அதுக்குள்ளே இருக்கிற சாமியை பார்க்குறாங்க. இதுதான் பார்த்துக்குங்க, சமாதி நிலையிலே சுயம்புவாக உண்டானது இது அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இது கோவிலுடைய வெளிப்புற தோற்றம். ஒரு அந்த சைடு அந்த நந்தவனத்து பகுதியில் உள்ளது. பராமரிப்புக்கு ஃபண்டு கம்மியாக இருக்கா என்னன்னு தெரியல, கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது பராமரிப்பு. இந்த பகுதியில் என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க.
ஒரு காலத்தில் இது வந்து புனித கிணறாக இருந்திருக்கு. இங்கே பக்தர்கள் நீராடி இறைவனை வழிபட்டு போனாங்களாம். இப்போ எல்லாமே அமைதியாக கிடக்கு. இப்படி ஒரு மாதிரி தூசி அடைஞ்சு போய் தான் கிடக்கு. இந்த கோவில் தோற்றம் உள்ளே தெரியுதா? கோபுரம்லாம் இந்த பார்த்தீங்களா, ஒரு குன்று மாதிரி இருக்கு பாருங்க. அந்த குன்றில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அருப்புக்கோட்டையில் இப்படி ஒரு குன்று வேறு எங்கேயும் இல்லை. ஏன் அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி குன்றுகளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அருப்புக்கோட்டையில் மட்டும் இப்படி இருக்குது. இவ்வளவு நாளாக நான் இதை பார்க்காம இருந்திருக்கேன். இப்போ தான் எனக்கு இந்த பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதை உங்களுக்கும் பகிர்ந்துக்கிறேன். இந்த தொட்டிகளையெல்லாம் பாருங்களேன், புனித நீராடுறதுக்காக செய்யப்பட்ட தொட்டிகள் தான். இப்போ இதில் எந்த பயன்பாடும் இல்லாமல் கிடக்கு. இந்த கிணற்றுக்கு அந்த பக்கமாக ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலாம்னு உள்ளே போனேன். புதராக தான் கிடக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, போய் பார்ப்போம். நமக்காக இல்லாட்டாலும் இங்கே வர முடியாத பக்தர்கள் இருப்பாங்க, ஆர்வம் உள்ளவங்க இருப்பாங்க, இதெல்லாம் பார்க்கணும்னு. அதுக்காக தான் காட்டிகிட்டு இருக்கேன். அந்த பக்கத்தில் பாருங்களேன், ஒரு கீறல் மாதிரி ஒரு குகை மாதிரி தெரியுதுல, அது கொஞ்சம் நீண்டு போகுது. மேலே மலையிலேருந்து பார்க்கும்போது அது ஏதோ அந்த கணவாய் மாதிரி தெரியும். அதை நான் வந்து காட்டுறேன், மேலே போகும்போது அந்த பகுதியை காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இங்கே அதுக்கு மேலே போகிறது அட்வைசபிள் கிடையாது, எதுவும் பாம்பு வள்ளி கிடக்கும். அதனால் நம்ம திரும்பிடலாம்னு திரும்பிட்டேன். நந்தவனம் கூட்டி பிறக்கி வச்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோவிலை சுற்றி இந்த மாதிரி ரோடு இருக்குது சின்னதாக. இதில் வந்து வாக்கிங் போகிறாங்க ஆட்கள். இந்த பகுதியை சேர்ந்தவங்களாக இருக்கும் அல்லது பாத்தியப்பட்டவங்களாக இருக்கும். இந்த ரோடு வந்து கோவிலை சுற்றியே இப்போ போட்டு வச்சுருக்காங்க. அந்த எதிர்த்தாப்பில் ஒரு பழமையான ஆலமரம் இருக்குது. அது நல்ல நிழல் தந்துக்கிட்டு இருக்குது. இப்பகுதி மக்கள் அங்கே வந்து உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் கொஞ்சம் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. அதனால் ஆட்கள் நடமாட்டம் குறைவு தான். உட்காந்து படிக்கிறதுக்கு நல்ல வசதியான ஒரு இடமா இருக்குது. அமைதியான ஒரு சூழல் நிலவுது. என்னை மாதிரி ரிட்டையர்டான ஆட்கள், அப்புறம் வயதான முதியவர்கள், இவங்கெல்லாம் இங்கே உட்காந்து அமைதியாக பேசிகிட்டு இருக்காங்க. சிலர் அரட்டையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் இந்த குன்றின் மீது இருக்கக்கூடிய அந்த சீனிவாச பெருமாள் கோயிலை நோக்கி போயிட்டுருக்கேன். போகிற வழியிலே இப்படி ஒரு யானை சிலை இருக்குது. இங்கே ஒரு இந்த உருண்டையை பாருங்கள், வெண்ணெய் உருண்டை மாதிரியே இருக்குது. மாமல்லபுரத்தில் ஒரு வெண்ணெய் உருண்டை காட்டுவாங்கல்ல, அதை விட பெரிய உருண்டையாக தெரியுதுங்கிறது பார்த்தா. இந்த படிகளை பாருங்கள், இது வந்து ஒரு 64 படின்னு சொல்கிறாங்க. மேலே தெரியுது பாருங்கள், அதான் சீனிவாச பெருமாள் கோயில்.
மேலே உள்ள கோயிலில் பூசாரி இருப்பார் போங்கன்னு சொன்னாங்க. அதனால் நான் மேலே ஏறி போயிட்டுருக்கேன். நான் போகிறத பார்த்து இன்னும் 2-3 பக்தர்களும் பின்னாடியே வந்தாங்க. போய் பார்ப்போம் இருக்காங்களா இல்லையான்னு. இந்த கோயில் பிரதான கோயில் மேலே ஒரு கோயிலாகவும் அந்த தெரியுது. அதுவும் வலதுபுறமும் இடதுபுறமும் சின்ன சின்ன சன்னதிகளும் இருக்குது. கீழே இருந்து பார்க்கும்போது பெரிய கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை மாதிரி தெரிஞ்சது. இங்கே வந்து பார்த்தா எப்படி இருக்குது.
இது வந்து இந்த இடத்துல 25 படி நான் இப்போ ஏறி இருக்கேன். கீழே இருந்து 25வது படியில் ஒரு அகலமான ஒரு சும்மா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் ஒரு வழி இருக்குது. அது என்னென்னு வரும்போது போய் பார்க்கலாம்.
இப்போ நான் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டேன். வெயில் கொஞ்சம் அடிச்சிச்சு, இருந்தாலும் ஒன்றும் சூடாக தெரியலை. அடக்கடவுளே, கோயில் பூட்டி தான் கிடக்கு. சரி, அவர் இருக்காரான்னு பார்ப்போம். அவர் இருந்தால் திறந்தானே இருக்கும், அவர் இல்லை போல தெரியுது. கீழே இருக்கிறவர் மலையரசன், இங்கே இருக்கிறவர் அருள்மிகு ஸ்ரீ கம்பத்து சீனிவாச பெருமாள்னு போட்டிருக்காங்க.
அருள்மிகு ஸ்ரீ கம்பத்து ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கே மேலே இருக்கிறாரு. பக்கத்தில் லட்சுமி நாராயணன் ஒரு சன்னதியாக இருக்குது. இந்த குன்றுக்கு கீழே ஒரு வழி மாதிரி, ஒரு கணவாய் மாதிரி, சின்ன கணவாய் மாதிரி வச்சுருக்காங்க. இல்லை இருக்குது. இந்த பக்கம் பூரா கொஞ்சம் விவசாயம் அல்லாத நிலங்கள் கிடக்கு, தரிசு நிலங்கள் கிடக்கு. கீழேருந்து ஓங்கி உயர்ந்த ஒரு புளிய மரம். அந்த புளிய மரம் குன்றின் மேலே வரைக்கும் வந்து நிற்கிது பாருங்க. அதோடைய டாப்பில் தான் இப்போ நான் நிற்கிறேன். அருப்புக்கோட்டை நகர், இது ஒரு நகராட்சி தான். ஏ ஏறி வந்துட்டியா நீ? பரவாயில்லையே. வாங்க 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 ஏறி. ஆ, very good. இது கறி சாப்பிட்ற இடம் இல்லையே, களியா?
மலைக்கோவில் பூட்டி கிடக்கிறதால எல்லாருமே வெளியிலேருந்து சாமி கும்பிட்டு இறங்கிடுறாங்க. நானும் இறங்கிட்டேன்.
இந்த இடத்துல மட்டும் இப்படி ஒரு பாறை எப்படி தான் வந்துச்சுன்னு தெரியலையே. வேறு எங்கேயுமே இல்லையே அருப்புக்கோட்டையில்.
இந்த வாட்டி வீடியோ ஷூட் பண்ண யாருமே வராதனால நானாக செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன் பாருங்கள். செல்ஃபி வீடியோ எடுக்க நமக்கு இன்னும் பயிற்சி வேணும் போல் தெரியுது.
நான் செல்ஃபி வீடியோ எடுக்க திணறிக்கிட்டு இருந்த நேரம் பார்த்து ரெண்டு பக்தர்கள் வந்தாங்க. அவங்கள்ட்ட அதை கொடுத்துட்டு என்னை கொஞ்சம் படம் பிடிங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணேன். அவங்களும் நல்லபடியாக எடுத்து கொடுத்தாங்க. அதாவது அவங்க சந்தோஷமாக எடுத்து கொடுத்தாங்க, அதுதான் அதில் முக்கியம். மலையரசன் கோயிலில் உள்ளே போய் பார்த்துட்டு அந்த தரிசனம்லாம் முடிச்சுட்டு திரும்பும்போது எனக்கு இந்த துளசியும் அந்த விபூதி பிரசாதமும் கொடுத்தாங்க. இப்போ அதை வாங்கிட்டு நான் வெளியேறுறேன். இங்கேருந்து அடுத்த கோயிலுக்கு தேடி போகலாம். இதுதான் அமுதலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற நாடார் சிவன் கோயில். அருப்புக்கோட்டையில் ரெண்டு சிவன் கோயில் இருக்கிறதுனால இதை நாடார் சிவன் கோயில்னே சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருச்சுழி ரோட்டில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதாவது மீனாட்சி சொக்கநாத சுவாமிகள். அது வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. இந்த கோயில் அமுதலிங்கேஸ்வரர் வந்து நாடார்களுக்கு மட்டுமே சொந்தமான கோவில். இந்த கோவில் ஒரு தனி சமூகத்துக்கு சொந்தமான கோவில்னாலும் எல்லோரும் போய் கும்பிடலாம். உள்ளுக்குள்ளே ஒரு ரொம்ப நிறைய தெய்வங்கள் வச்சுருக்காங்க, சன்னதிகள் இருக்குது, அழகான கோயிலாக இருக்குது. உள்ளுக்குள்ளே படம் எடுக்க முடியாது, அதனால் அந்த பிரிமிசஸ்களை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கோவில் திருச்சுழி மதுரை ரோட்டில் தான் இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்தில், ரெண்டும் ஈக்குவல் தூரத்தில் தான் இருக்கும். கோவில் பிரிமிசஸோட உட்புற தோற்றம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த அமுதலிங்கேஸ்வரர்னு சொல்லக்கூடிய நாடார் சிவன் கோயிலுக்கும் அடுத்து நாம் பார்க்க போகக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இரண்டுமே அவங்க நாடார் சமூகத்துக்கு சொந்தமான கோயிலுங்கிறதுனால இரண்டு விழாக்களுமே, இரண்டு கோயில்களையும் நடக்கிற விழாக்களுமே தொடர்புபடுத்தப்பட்டு ஒற்றுமையாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ரொம்ப பெரிய கோயிலாக இருக்குது, ஆனால் நம்ம படம் எடுக்க முடியாதுல்ல, அதனால் இங்கேருந்தே கொஞ்சம் சூம் பண்ணி சாமியை பார்க்கலாம் பார்த்தேன். இவ்வளோ தான் தெரியுது, அதுக்கு மேலே தெரியலை. இந்த அமுதலிங்கேஸ்வரர் கோயிலுக்குள்ளே ஐயப்பனு கூட ஒரு கோயில் இருக்குங்க. கோவில் கட்டுமானம், அமைப்பு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. நானும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு திரும்பி வந்துட்டேன். இந்த கோயிலில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 தெய்வங்களுக்கு தனித்தனியாக சன்னதி வச்சுருக்காங்க. இந்த சிவன் கோயிலில் வாசுதேவர் நின்றபடி அருள்பாலிக்கிற ஒரு சிலையும் இருக்குது. அது எல்லாரையும் கவரும். இதை விட தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள்லேயே சித்திரகுப்தனுக்கு தனியாக ஒரு சன்னதி வச்சுருக்குது இந்த கோயிலில் மட்டும்தாங்க.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கிற இந்த கோயிலில் இதுவரை நான் உள்ளே போய் பார்த்தது இல்லைங்கிறது எனக்கு கொஞ்சம் கவலையான விஷயந்தான். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. 1008 சங்காபிஷேகம் மாதந்தோறும் நடக்கும் போல் இருக்குது. அதை நான் ஒரு நாள் பார்த்ததில்ல, பார்க்கணும். அதுக்கப்புறம் சொக்கப்பனை தீபம்னு ஒன்று நடத்துகிறாங்க. இதெல்லாம் இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா பார்க்கணும். இங்கேருந்து பெறப்பட்டு நாடார்களுக்கு பாத்தியப்பட்ட இன்னொரு கோயிலான ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலுக்கு வந்தேன். பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோயில் நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல அமுதலிங்கேஸ்வரர் கோயில், அந்த கோயிலிருந்து நாலு வழி சாலையை பிடிக்கிறதுக்கான ஒரு ரோடு ஒன்று போகும். அது வழியே போனீங்கன்னா அங்கே இந்த ரைஸ் மில்ஸ்லாம் நிறையா இருக்கும். அந்த பகுதியில் தான் அந்த கோயில் இருக்குது. பக்கத்துலேயே மகளிர் பள்ளி இருக்கிறதுனால இந்த கோயிலில் அப்படி ஒன்றும் நம்ம ஃபோட்டோலாம் எடுத்துட முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் வெளியில் என்ன தோற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் பாருங்கள். அருப்புக்கோட்டையில் உள்ள மற்ற கோவில்களில் உள்ள விசேஷத்தை காட்டிலும் இந்த கோயிலில் மட்டும் மிகவும் சிறப்பாக இருக்கும் பொங்கல் விழா. இதெல்லாம் பூக்குழி இறங்குறதுக்காக மூடி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே ஒரு கோயிலில் பார்த்தோம்ல, அதே போல் தான். இந்த கோயிலில் பணிகளும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் எனக்கு ஒன்றும் சிறப்பான வாய்ப்பு கிடைக்கல. உள்ளே போய் சாமி கும்பிட்டு எனக்கு இந்த பூவை பிரசாதமாக கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு நான் அப்படியே வெளியில் வந்தேன். மற்ற கோயில்களில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துலேயே தெப்பக்குளம் அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஊரில் மட்டும் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தெப்பக்குளம் இல்லை. கோயிலுக்குரிய தெப்பக்குளம் நடுவில் இருக்கிற இந்த பள்ளிக்கு பின்புறமாக இருக்கும். அங்கேருந்து புறப்பட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கோயில் என் கண்ணில் தட்டுப்பட்டுச்சு. அதாவது முனீஸ்வரர் கோயில். பக்கத்தில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது, ஆனால் ரொம்பவும் பாழடைஞ்சு கிடந்துச்சு. இந்த கோயில் வந்து கொஞ்சம் இப்போ தான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க போல் தெரியுது. நான் ஏதோ சின்ன கோயிலாக தெரியுதுன்னு சொல்லி நுழைவு வாயில படம் எடுக்காமல் வந்துட்டேன் உள்ளே. இப்போ போகும்போது நான் காட்டுறேன். இந்த இடத்துல தான் இந்த முனீஸ்வரர் கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்களா அவருக்குரிய அந்த சுருட்டு படையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒரு வழக்கமாக இந்த பக்கம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் உள்ள இந்த தெப்பக்குளம் நல்ல பெரிய குளமாக இருக்குது. ஆனால் ரொம்பவும் பாழடைஞ்சு போய் கிடக்கு. இந்த பாசி பிடிச்சி போய் கிடக்கு. இதுதான் அந்த கோயிலுடைய நுழைவு வாயில். அங்கிருந்து புறப்பட்டு அருப்புக்கோட்டையிலே ரொம்பவும் பிரசித்தி பெற்ற இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மீனாட்சி சொக்கநாதருங்கிற மிகப்பெரிய ஆலயத்துக்கு வந்தேன். இந்த கோயிலுடைய வளாகம் ரொம்ப பெருசு. இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து கோயிலுக்கு பின்புறம் உள்ள ஒரு தெரு. இங்கே குடியிருப்பு பகுதியெல்லாம் இருக்குது. இது கோயிலுடைய மேற்கு பகுதி. இந்த நேர தெரியுதுல அந்த ரோடு வந்து விருதுநகருக்கு போகிற ரோடு, விருதுநகர் மதுரைக்கு போகக்கூடிய அந்த மெயின் ரோடு.
இந்த கோயிலுடைய தெற்கு பகுதியில் நான் நிற்கிறேன். இதுதான் அதை நான் சொன்ன மெயின் ரோடு. அதாவது கிழக்கிருந்து வர்ற வண்டியெல்லாம் மேற்கே போகக்கூடிய அந்த ரோடு. இதில் ஒரு நுழைவு வாசல் இருக்குது, சின்னதாக தான் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, சொக்கநாத சுவாமி திருக்கோயில்னு போட்டிருக்கா. இதுதான் இந்த பகுதி மக்கள் இந்த வழி வழியாக உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துடுறாங்க. கோயிலுடைய பிரதான வாயில் கிழக்கு பகுதியில் இருக்குது. இப்போ நான் கோயிலுடைய கிழக்கு பகுதிக்கு வந்துட்டேன். இதுதான் தேர் நிற்கிற இடம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். பார்த்துக்குங்க, உள்ளுக்குள்ளே அந்த அருள்மிகு மீனாட்சி சொக்கநாத சுவாமிகளுடைய கோயில் கோபுரம் தெரிகிறதா? இந்த காம்பவுண்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சுருக்காங்க. அதாவது உள்ளுக்குள்ளே பூஜை புனஸ்காரங்களுக்குரிய அந்த பொருட்களை அவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க, வாங்கிக்கிடலாம். இந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே பெரிய ஸ்கூல் வேறு இருக்குது. அங்கே ரோடும் கொஞ்சம் அகலமான ரோடாக இருக்கும். காரில் வரவங்க அங்கே வெளியிலேயே நிப்பாட்டிக்கலாம். ஆனால் ஸ்கூலுக்கு முன்னாடி நிறுத்தாதீங்க, இந்த உள்ளுக்குள்ளே வந்து நிப்பாட்டிக்கிடலாம். எடுத்த உடனே விநாயகர் கோயில் இருக்குது. அதை போய் தரிசனம் பண்ணிட்டு தான் உள்ளுக்குள்ளே போகிறாங்க பக்தர்கள். அது யூஸ்வலான ஒரு ப்ரொசீஜர் தானே. இது விழா காலமோ அல்லது கூட்டம் அதிகமாக உள்ள நாட்களோ இல்லாதனால பைக்கில் வரவங்க பைக்குகளை கொண்டு வந்து இங்கேயே ஒரு ஷெட்டு மாதிரி இருக்குது நிழலுக்காக, அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க. சரி வாங்க, நாமளும் உள்ளே போய் பார்க்கலாம். ராஜகோபுரத்தை கடந்த உடனே இப்படி உள்ளுக்குள்ளே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தோடைய அழகை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அன்னதானத்துக்கான ஏற்பாடுகள் அந்த பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. மதியம் ஏதோ ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறேன் கோயிலில். அதனால் அமைதியாக பக்தர்கள் உட்கார்ந்துருக்காங்க உள்ளுக்குள்ளே. பார்த்தீங்களா? இந்த கோயிலும் அமுதலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு இணையான அளவுக்கு சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் பராமரிக்கப்பட்டு வருது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட இவ்வளவு சுத்தமாக இருக்கிறது எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்தது. இதுக்கு காரணம் அங்கே இந்த நிர்வாகம் தான் ஒரு காரணம்னு சொல்லலாம். அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான் போய் சேரும்னு நான் நினைக்கிறேன். சரிதானே?
இந்த கோயில்லையும் 63 நாயன்மார்களையும் வச்சுருக்காங்க. சொக்கநாத சுவாமிகள் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து ஒருத்தவங்களுக்கு கேட்டேன், இந்த பக்கம் வேறு எதுவும் கோயில் இருக்கான்னு. அப்போ தான் சொன்னாங்க, வாழவந்த அம்மன் கோயில்னு ஒன்றுங்க பக்கத்தில் இருக்குன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. சரி, அது எங்கே தான் இருக்குன்னு போய் பார்ப்போம். பார்த்தா மிக பக்கத்தில் ரோட்டுக்கு இந்த சைடே இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் இது வரையும் வழியே தான் போகிறோம் வரோம், இப்படி ஒரு கோயில் இருக்குது எங்களுக்கு தெரியல. ரொம்ப பழமையான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தேன். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. உண்மையிலேயே இந்த கோயில் ரொம்ப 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 பழமையான ஒரு கோயிலாக இருக்குது. விவரங்களை படித்து பார்க்கும்போது இது 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல சோழகங்கன்கிற ஒரு ஆட்சியாளன் அழகையா ஆழ்வார்னு ஒரு சிலையை நிறுவனதாகவும், அதன் பிறகு 13ஆம் நூற்றாண்டில் குலசேகரன் காலத்தில் தான் கோயில் நல்லா பயனடைந்ததாகவும் குறிப்புகள் சொல்லுது. அழகையா ஆழ்வார்னு சிலை இருந்த இந்த இடம் 17ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் கிராம ஆவணங்களில் வாழவந்த அம்மன் கோவில்னு இருக்குது. பக்கத்தில் இருக்கிற பெரிய சொக்கநாத சுவாமி கோயில் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். 17ஆம் நூற்றாண்டில் தான் இந்த கோயிலுக்கு பொம்மக்கோட்டைன்னு பக்கத்தில் உள்ள கிராமத்தை கொடையாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு குறிப்புகள் சொல்லுது. இது குறித்த ஆவணங்கள் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு வயலிருந்து கிடைச்சதாகவும், அதுக்கப்புறம் தான் 17ஆம் நூற்றாண்டு வாக்கில் தான் இது அருப்புக்கோட்டைன்னு பெயர் மாற்றம் ஏற்பட்டதுன்னு நம்பலாம்னு போட்டிருக்காங்க. ஆவணங்கள் இப்படி இருக்க ஏற்கனவே நிறுவப்பட்ட அந்த அழகையா ஆழ்வார் சிலை என்ன ஆனதுங்கிற தகவல் ஏதும் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே வாழவந்த அம்மன் சிலையும் இங்கே இருந்திருக்கக்கூடும். பொங்கரி மாவினில் பொன்னடி எடுத்து பொருந்திட வந்தவள் தான் வாழ வந்த அம்மன் அப்படிங்கிற ஒரு குறிப்பும் இங்கே இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டையில் இந்த 7 கோயில்களுக்கும் நான் போயிட்டு வந்ததை இங்கே குறிப்பிட்டிருக்கேன். என்னுடைய நோக்கம் இங்கேயெல்லாம் போக முடியாதவங்க, விருப்பம் உள்ளவங்க இந்த காணொளி மூலமாக பார்த்து மகிழ்வாங்கங்கிறது மட்டும்தான். மேலும் ஒரு மனிதர் இத்தனை கோயில்களையும் சுற்றி வர்றதுனா அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமும் இருக்கக்கூடுங்கிறதுனால தான் இந்த காணொளி. இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.